ரெண்டாயிரத்தி ஏழில் வந்து நம்மாழ்வார் ஐயாவை சந்தித்தேன். அந்த ஒரு தருணம் வந்து எனக்குள்ளார ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. என்னென்னா, ஒரு உணவு சார்ந்த ஒரு புரிதலை எனக்குள்ளார ஏற்படுத்துச்சு. ஒரு இயற்கை விவசாயம் பண்ணணும், நஞ்சு இல்லாத பொருளை மக்களுக்கு கொடுக்கணும், நம்மளும் நஞ்சு இல்லாத பொருளை சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் எங்களுக்குள்ளார ஒரே ஒரு குறிக்கோள் மட்டும்தான் இருந்தது. இதில் மார்க்கெட்டிங், சந்தைப்படுத்துறதுல என்னென்னலாம் பிரச்சனைகள் இருக்குது, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பேசும்போது ஒரு ஐந்தாறு பிரச்சனைகளுக்கு வந்து உடனடியான ரிசல்ட் கிடைச்சது. ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து ஒரு சந்தையை நம்மளே ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுல ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் முதலீடு செஞ்சு ஒரு கண்டெய்னர் கடையை வந்து உருவாக்கணும், கண்டெய்னர் ஷாப். இது வந்து எங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பை வந்து ஏற்படுத்துச்சுன்னு சொல்லலாம். கா சண்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா காய்கறி கீரைகள் மட்டுமே ஒரு இருபதாயிரம் இருபத்தையாயிரம் ரூபாய் மதிப்புக்கு வந்து போக ஆரம்பிச்சது. ஒரு இயற்கை விவசாய கடை அப்படிங்கிறது வந்து ஒரு காய்கறி சார்ந்த ஒரு பொருள் இருந்தால் தான் மக்களோட மிகப்பெரிய வரவேற்பு இருக்குங்கிறத நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம். அந்த கடை வச்ச அனுபவத்தில் மதிப்பு கூட்டிய பொருட்களும் நாங்கள் செய்ய ஆரம்பித்தோம் கொஞ்சம் கொஞ்சமாக. இந்த இது எல்லாமே எங்களோட இந்த கடையை சார்ந்த ஒரு பகுதியாகவே இருந்தது. நமக்கு பொருள் வருது, நம்ம விற்பனை செய்கிறோம் இப்படிங்கிறது மட்டும்தான் நம்மளோட எண்ணமாக இருந்தது. அப்போ ஒரு நல்ல விலையும் கிடச்சிது, நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வரவேற்பு அங்கீகாரமும் கிடச்சிது. வணக்கம், என்னோட பெயர் சுப்ரமணியன். நான் திருநெல்வேலியில் இருக்கிறேன். பத்து ஆண்டுகள் பதினைந்து ஆண்டுகளாக நாங்கள் வந்து தொழில் அனுபவத்தில் இருந்தோம். ரெண்டாயிரத்தி ஏழில் வந்து நம்மாழ்வார் ஐயாவை சந்தித்தேன். அந்த ஒரு தருணம் வந்து எனக்குள்ளார ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. என்னென்னா, ஒரு உணவு சார்ந்த ஒரு புரிதலை எனக்குள்ளார ஏற்படுத்துச்சு. அதாவது நஞ்சில்லாத உணவு, நஞ்சு நஞ்சோட மக்கள் சாப்பிடக்கூடிய உணவு அப்படிங்கிறத வந்து ஐயாவை சந்திச்சதுக்கப்புறம் ஒரு பெரிய விழிப்புணர்வை வந்து எனக்குள்ளார ஏற்படுச்சு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு விவசாயம் சார்ந்த ஒரு எந்த விதமான புரிதலுமே கிடையாது. அந்த ஐயாவோட ஒரு பத்து நாள் பழக்கம் ஏற்பட்டதில் வந்து ஐயாவோட இன்டெப்த்தான ஒரு பயணம், அவர் வந்து இயற்கை விவசாயம் சார்ந்து எந்த அளவுக்கு பயணிக்கிறார் அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு வந்து ஒரு ஆழமான விதை. அந்த விதை வந்து எப்படின்னா, ஒரு நம்மளும் ஒரு தொழில் சார்ந்த நிறுவனத்துல இருந்து ஒரு விவசாயம் சார்ந்த ஒரு விவசாயம் மாறுறதுக்கு உண்டான ஒரு வெளிச்சத்தை உண்டு பண்ணுச்சு. ஸோ முதல்ல வந்து எங்களுக்கு இயற்கை விவசாயம் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு அனுபவம் இல்லாத ஒன்று. நஞ்சில்லாத உணவு நம்மளும் சாப்பிடணும், மற்றவங்களுக்கு கொடுக்கணும், இது ஒன்று தான் எங்கள் மைண்டில் இருந்ததை வச்சு நம்ம தொடங்கணும். அப்போ ஒரு சின்ன அளவில் நாங்கள் எங்களுக்கு தேவையான காய்கறிகளும் ஒரு மாந்தோப்பு, மாந்தோப்பு தான் எங்களோட ஸ்பெஷலைஸ்டு, அதில் வந்து கொஞ்சம் எங்கள் வீட்டுக்கு தேவையான காய்கறிகளும் பண்ண ஆரம்பித்தோம். இந்த காய்கறி உற்பத்தியில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ப மிகப்பெரிய சேலஞ்சு. ஒன்றும் நாட்டு விதைகளை வந்து வாங்கி நம்ம போடுறோம், அதில் வந்து நிறைய விளைச்சல் கிடைக்கல. நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்களை உற்பத்தி பண்ணுறதுல கூட நிறைய சிரமங்களை சந்திக்க வேண்டியது இருந்தது. இந்த சிரமங்கள் எப்படி இருந்ததுன்னா, நம்ம ஆசையாக நம்ம ஒரு செடியை வைக்கிறோம், அது நிறைய நோய்வாய்ப்படுது, அதுக்குரிய மருந்துகள் நமக்கு தெரியாது, அதை எப்படி தயாரிக்கணுங்கிறதெல்லாம் ஒவ்வொரு தோட்டங்களில் போய் கற்றுக்கிற ஒரு அனுபவத்தை வந்து அப்போ தான் கொடுக்க ஆரம்பிக்குது. இந்த சூழ்நிலையில் வந்து ஒரு எங்களை மாதிரியான லைக் மைண்டட் ஆட்களை ஒவ்வொரு தோட்டங்களாக தேடி போய் பார்க்குறோம். நீங்கள் எப்படி விவசாயம் பண்ணுறீங்க, உங்களோட புரிதல் என்ன இருக்குது அப்படின்னு. ஸோ இந்த ந வட்டாரத்தில் வந்து திருநெல்வேலி சார்ந்த பகுதிகளில் வந்து என்னைய மாதிரி ஒரு ஒரு இருபது விவசாயிகளோட தோட்டத்தை போய் நாங்கள் சந்தித்தோம். ஸோ எங்களுக்குள்ளார ஒரு சின்ன புரிதல் ஏற்பட்டது. அதாவது என்ன, நம்ம எல்லாருமே ஒரே நோக்கம், ஒரு இயற்கை விவசாயம் பண்ணணும், நஞ்சு இல்லாத பொருளை மக்களுக்கு கொடுக்கணும், நம்மளும் நஞ்சு இல்லாத பொருளை சாப்பிடணும். இந்த ஒரு புள்ளி வந்து எங்களுக்குள்ளார ஒரு சின்ன கனெக்ஷனை ஏற்படுத்துச்சு. எங்களுக்குள்ளார ஒரு சின்ன கலந்துரையாடல் மீட்டிங் அடிக்கடி செய்ய ஆரம்பித்ததில் வந்து நம்ம வந்து இயற்கை விவசாயம் சார்ந்ததில் வேறு என்னெல்லாம் பண்ணலாம். ஏன்னா எங்கிட்ட வந்து நிறைய பேர் ஒரு ஒரு லட்ச ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருந்தார், ஒருத்தர் அமெரிக்காவிலேருந்து ரிட்டர்ன் ஆனவர், இப்படி நிறைய ஒரு பலவிதமான மக்கள் வந்து அது எல்லாருமே யங் ஜெனரேஷன்.
இங்கே வந்து நாங்கள் மரச்செக்கில் நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மற்றும் சிறுதானியத்தில் மதிப்பு கூட்டல் பொருட்கள் பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கு தேவையான விவ விளைபொருட்களை வந்து இதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் நேரடியாக விவசாயிகள்கிட்டேருந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு நான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அப்போது ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி திருநெல்வேலி இயற்கை விவசாயிகள் சங்கம் அப்படிங்கிறவங்களோட ஒரு பயணிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது. அப்படி பயணிக்கும் போது எனக்கு மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் வந்து இயற்கை விவசாயம் மூலமாகவும் இயற்கை விவசாயிகள்கிட்டேருந்தும் வாங்குறதுனால இயற்கை விவசாயிகளை நான் டைரெக்டாக எனக்கு யார் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறதும் தெரியுது. அது போக இயற்கை விவசாயிகளுக்கும் என்னால் என்ன பயன் கொடுக்க முடியும், இல்லை அவங்களோட விளைபொருட்களை நான் எப்படி பயனுள்ளதை ஆக்கிக்க முடியும் அப்படிங்கிறதுலையும் எனக்கு வந்து ஒரு நல்ல தெளிவு கிடச்சிது.
ஸோ இந்த புரிதல் ஏற்பட்டதுக்கப்புறம் ஒரு எல்லாரும் ஒரு மாதத்துக்கு ஒரு முறை வந்து கண்டிப்பாக ஒரு மீட்டிங் வைக்கணும், அதில் யாருக்கெல்லாம் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குதோ இதெல்லாம் கலந்து பேசணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் வந்து மாதம் மாதம் ஒரு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் நிறைய விவாதங்கள், ஏன்னா இயற்கை விவசாயம் செய்ய வந்துட்டோம், இதில் என்னென்னலாம் சேலஞ்ச் இருக்குது, இதில் மார்க்கெட்டிங் சந்தைப்படுத்துறதுல என்னென்னலாம் பிரச்சனைகள் இருக்குது, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பேசும்போது ஒரு ஐந்தாறு பிரச்சனைகளுக்கு வந்து உடனடியான ரிசல்ட் கிடைச்சது. ஏன்னா ஒருத்தர் வந்து அவர் நாட்டு மாடு வச்சிருக்கிறாரு, அவரோட தோட்டத்தில் இடுபொருட்கள் தயாரிக்கிறாரு, அவர் ரொம்ப எளிமையாக பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறது இருந்தது. இன்னொருத்தர் சந்தைப்படுத்துறதுக்கு வந்து அவருக்கு தெரிஞ்ச ஆட்கள்கிட்ட வந்து எப்படி நேரடியாக சந்தைப்படுத்துதாரு இப்படிங்கிற ஒரு ஒவ்வொரு விஷயங்களும் வந்து தெரிய ஆரம்பிக்க ஆரம்பிச்ச உடனே எங்களுக்குள்ளார ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை வந்தது.
திருநெல்வேலி இயற்கை விவசாயிகள் சங்கம் எனக்கு வந்து அறிமுகமாச்சு. அப்போத்துலேருந்து சுப்பிரமணிய அண்ணன், கார்த்திக் இவங்கெல்லாம் வந்து எங்கள் தொடர்புக்குள்ளே நாங்கள் வந்து இயற்கை விவசாயம் சேர்ந்து பண்ணிகிட்டு இருக்கோம். கூட்டாக பண்ணுறதுல வந்து என்ன பெரிய அட்வான்டேஜ் அப்படின்னா வந்து நான் தனியாக போய் பண்ணுறேன்னா எனக்கு வந்து எக்ஸ்போஷர் இல்லை. நான் வந்து எங்கள் குடும்பம் வந்து விவசாய குடும்பம்லாம் கிடையாது. அப்போ எங்களால் வந்து தனியாக போய் என்னால் தனியாக போய் அங்கே ஜெயிக்க முடியாது. அப்போ எனக்கு வந்து சப்போர்ட்டிவாக இருக்கிறதுக்காக வந்து நான் தேடினப்போ இந்த இயற்கை விவசாய கூட்டமைப்பு எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்துச்சு. என்னால் வந்து ஒரு பஞ்சகவ்யம் கற்றுக்கிறதுனாலோ இல்லைன்னா வந்து ஜீவாமிர்தம் கற்றுக்கிறதுனால அது எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றது வந்து நானாக எனக்கு எங்கள் அப்பா அம்மா யாரும் கற்றுக் கொடுக்க முடியாது. அப்போ இந்த மாதிரி ஒரு கூட்டமைப்பு இருக்கும்போது அவங்க வந்து எனக்கு வந்து நிறைய ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ இந்த கூட்டமைப்பாக இருக்கும்போது நமக்கு வந்து நிறைய நம்மக்கிட்ட நாலேஜ் இல்லைன்னா கூட நிறைய நாலேஜ் வந்து நமக்கு கிடைக்கும். அது ஒரு ஒரு பெரிய வரப்பிரசாதம்.
ஸோ இந்த நம்பிக்கை வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து எங்களை வந்து ஒரு சுபாஷ் பாலேக்கரோட வகுப்பு வந்து ஈஷாலேருந்து நடத்தியிருந்தாங்க. ஸோ இந்த வகுப்பில் வந்து இங்கே எங்கள் டீம்லேருந்து ஒரு பன்னெண்டு பேர் ஒன்றா போய் கலந்துக்கிட்டோம் பல்லடத்தில் நடந்த வகுப்பில். இந்த பயிற்சி வகுப்பு வந்து எங்களுக்குள்ளார ஒரு மிகப்பெரிய ஒரு வெளிச்சத்தை மட்டும் இல்லை, எங்களுக்குள்ளார ஒரு அந்யோன்யத்தையும் ஏற்படுத்துது. ஏன்னா பன்னெண்டு நா ஏழு நாள் வந்து அங்கே பயிற்சி வகுப்பு நடக்குது. அந்த ஈஷாவோட பயிற்சி வகுப்பு அப்படிங்கிறது வந்து நம்ம நினச்சி பார்க்க முடியாது. அவ்வளோ ஒரு ஆயிரத்தி இரநூறு பேர் இருந்த ஒரு பயிற்சி வகுப்புல வந்து ரொம்ப மிக திறமையாக, அது மிக நேர்த்தியாக அந்த பயிற்சி வகுப்பை வந்து நடத்தியிருந்தாங்க. அதுக்கு வந்து ஈஷாவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லணும்.
சோஷியல் மீடியா அப்படின்றது ஒரு ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஏரியா. இஷா வந்து இதில் வந்து எங்களுக்கு நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து நாங்கள் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். நான் முதல் முதல்ல இயற்கை விவசாயத்துக்குள்ளே நுழையிறதுக்கே அவங்க வந்து பல்லடம் ட்ரைனிங் ப்ரோக்ராம் தான் ஒரு முக்கியமான காரணம். அதுக்கு வந்து நான் மிக மிக முக்கியமான நன்றி சொல்லிக்கிறேன்.
இயற்கை விவசாய ட்ரைனிங் வந்து இப்போது ஜீரோ பட்ஜெட் நேச்சுரல் ஃபார்மிங் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை வந்து சுபேஷ் சுபாஷ் பாலேக்கர் சார் கிட்ட இருந்து டேரெக்டாக எங்களோட டீம் மெம்பர்ஸ் படிச்சுட்டு வந்தாங்க, வந்து எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதுலேருந்து எங்களுக்கு நாங்கள் நம்ம இது வரைக்கும் என்ன செஞ்சுருக்கிறோம், இனிமேல் என்ன புதுசாக நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது. அதில் ஹைலைட்டானது வந்து ஃபைவ் லேயர் மெத்தட் அப்படிங்கிறது. அது வந்து முத்துக்குமாரன் சார், ஈஷாவில் உள்ள முத்துக்குமாரன் சாரோட லீடில் வந்து எங்களுக்கு ஒரு ட்ரைனிங் கொடுத்தாங்க. அது இன் பர்சனில் பார்க்கும்போது அது கன்னியாகுமரி மாவட்டத்தில் வச்சு நடந்துச்சு, வெள்ளிசேரி இதில் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த ஓகே இப்போ இந்தந்த கான்செப்ட்லாம் இருக்குங்கிறத வந்து நாங்கள் ஒரு கூட்டமைப்பாக சேர்ந்து நாங்கள் வந்து நிறைய விஷயங்கள் வந்து இது மூலமாக தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஸோ அந்த பயிற்சி வகுப்பில் பாலேகர் ஐயா சொன்ன அந்த ஏழு நாளும் நடந்த பயிற்சிகளில் வந்து மிகப்பெரிய தாக்கம். அதாவது விவசாயம்னா என்ன, அது எப்படி இருந்தது, அது எப்படி கன்வெர்ட் ஆயிடுச்சுது, ரெண்டாவது ஒரே ஒரு நாட்டு மாடு இருந்தால் முப்பது ஏக்கரை வந்து எப்படி பயிர் வைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள்லாம் ஐயா சொல்லி கொடுத்தது வந்து மிக ஆழமாக எங்களுக்குள்ளார எடுத்துக்கிட்டோம். இந்த ஆழமான புரிதலோட எல்லாரும் வந்து திருநெல்வேலியில் வந்து அடுத்தது ஒரு புது உத்வேகத்தோட விவசாயம் பண்ண ஆரம்பிக்கிறோம். இந்த சூழ்நிலையில் நாட்டு மாடு இல்லாதவங்க வந்து நாட்டு மாடு வாங்குகிறோம். எங்களோட இடுபொருட்களை வந்து நாங்களே தயாரிக்கிறதுக்கு உண்டான ஒரு ஏற்பாடையும் நாங்கள் செஞ்சுக்கிட்டோம்.
அந்த ரசாயன விவசாயத்துலேருந்து இயற்கை விவசாயத்துக்கு மாறதுக்கு உண்டான அவங்களுக்கு ஒரு தயக்கம் இருந்துச்சு. எப்படின்னா, ரசாயன விவசாயத்தில் வந்து உடனே போட்ட உடனே யூரியா போட்ட உடனே உடனே பச்சை பசேர்னு ஆயிரும். இயற்கை விவசாயத்தில் நாம் வந்து நம்ம தானே இடுபொருட்களை தயாரிக்கணும் அப்படின்லாம் அவங்களுக்கு இது இருந்துச்சு. ஒரு பூச்சி வந்துச்சுன்னா பூச்சியை கொல்றதுக்கு உரக்கடையில் போய் என்னெல்லாமோ கெமிக்கல் மருந்தை வாங்கி உடனே கடகடன்னு அடிச்சுட்டு வேலையை முடிச்சுட்டு போயிடுவாங்க. அது வந்து எவ்வளோ தூரம் அந்த பயிரில் வந்து விஷமாக மாறி அந்த சாப்பிடுற மக்களுக்கு அது விஷமாக மாறி உடம்புல சேருதுங்கிறது இப்போ தான் ஒவ்வொருத்தராக அதை புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஈயம் தயாரிக்கிறதை முன்னுக்கூட்டி சொல்லி கொடுத்தாங்க. அதை வந்து நிறைய பேர் படித்து அந்த ஈயமை தான் இப்போ தயாரித்து விவசாயத்துக்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த ஈயம்லாம் முன்னால் வாங்குறதா இருந்தால் ஒரு பாட்டில் வந்து இப்போ வந்து எழுநூறுவா எண்ணூறுரூவாய்க்கு வந்துட்டு ஒரு லிட்டர் பாட்டில் வெறும் ஐம்பது ரூபாயிலே தயாரிக்கிற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காரு. அது விவசாயத்துக்கு நல்லா பயன்படுது.
ஸோ அந்த சூழ்நிலையில் நாங்கள் எல்லாருமே இயற்கை விவசாயிகள் வந்து அவரவர் விளைவிக்கக்கூடிய பொருட்களை வந்து நேரடியாக சந்தைப்படுத்தணும். இதில் நமக்கு எந்த விதமான இடைத்தரகர்களும் வேண்டாம். ஏன்னா நம்ம வந்து ஒரு நஞ்சில்லாத பொருளை தேடிட்டு இருக்கிறாங்க ஒரு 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 விதமான மக்கள். அவங்களுக்கு நம்ம வந்து ஒரு நஞ்சில்லாத பொருளை உற்பத்தி பண்ணி கொடுக்குறோம் அப்படிங்கிற ஒரு மிக உயர்ந்த எண்ணத்தில் நம்ம இருக்கும்போது வந்து அந்த எண்ணமும் அந்த வாங்குறவங்களோட எண்ணமும் மேட்ச் ஆகும்போது வந்து நமக்கு ஒரு நல்ல விலையும் கிடச்சிது, நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வரவேற்பு அங்கீகாரமும் கிடச்சிது.
நம்ம விளைவிக்கிற பொருளை வந்து சந்தைப்படுத்தும் போதும் பார்த்திங்கன்னா டைரெக்டாக வந்து கஸ்டமர்கிட்டயே நம்மளே போய் சேல் பண்ணுறோம் பார்த்துருங்க. இதில் வந்து நடுவில் வந்து யாருமே வந்து ஒரு செல்லர் இல்லாமல் நம்மளே பண்ணுறதுனால கிடைக்கிற பெனிஃபிட் எல்லாமே அந்தந்த விவசாயிகளுக்கு போயிடுது.
ஒரு நல்ல விவசாயியோட ப்ராடக்டை அதை தேடிட்டு இருக்க ஒரு மக்களை வந்து எங்களால் கொண்டு சேர்க்க முடியுது, மக்களுக்கு மக்களுக்கு கொண்டு சேர்க்க முடியுது. விவசாயிக்கும் லாபம் கிடைக்குது, அந்த மக்களுக்கும் நல்ல அவங்களுக்கு தேவையான பொருட்கள் கிடைக்குது.
விளைவிக்கிற பொருட்களை வந்து நான் எப்படி பயனுள்ளதாக ஆக்கிக்கிறதுக்கும் ஆக்கிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடச்சிது. அது போக மக்கள் விவசாயிகளுக்கும் என்னால் ஒரு லாபத்தை கொடுக்க முடியுது. என் பொருட்களுக்கும் நான் வந்து லாபத்தை என்ன என்னோட பொருட்களுக்கும் நான் லாபத்தை இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியுது. அதே நேரம் மக்களுக்கும் ஒரு நல்ல பொருளை கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்பும் கிடைக்கிது.
அரிசி வந்து எம்எஸ்பியாக இருபது ரூபாய்க்கு விற்காம மாப்பிள்ளை சம்பாலாம் நூறுரூவா அந்த மாதிரி ரேஞ்சுக்கு விற்க ஆரம்பித்தேன். அதனால் என்னோடய வருமானம் கூட ஆரம்பிச்சது. என்னோடய வருமானம் கூட கூடுறது கூடுறதை பா பார்த்துட்டு பக்கத்து என்னோடய சக விவசாயிகளும் கொஞ்சம் பேர் இயற்கை விவசாயத்தால் ஈர்க்கப்பட்டு நம்மளோட வருமானங்கள் அதிகரிக்கிறதுனால இயற்கை விவசாயத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டு வந்தாங்க. நுகர்வோருக்கும் ஒரு நல்ல பொருளை கொண்டு போய் சேர்த்த ஒரு திருப்தி எங்களுக்கு இருக்குது. அதுபோக என்னோடய சக விவசாயிகளோட பொருட்களையும் நாங்கள் வாங்கி சந்தைப்படுத்த முடியுது. அவங்களுக்கு என்னால் பணம் கொடுக்க முடியுது.
அப்போ வந்து ஒரு ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து ஒரு சந்தையை நம்மளே ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுல ஒரு பன்னெண்டு நண்பர்கள், அந்த பயிற்சி போயிட்டு வந்த நண்பர்கள் எல்லாரும் ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் முதலீடு செஞ்சு ஒரு கண்டெய்னர் கடையை வந்து உருவாக்கணும். கண்டெய்னர் ஷாப் திருநெல்வேலியில் வந்து மகாராஜா நகர் அப்படிங்கிற இடம், அது வந்து உழவர் சந்தை இருக்கிற பகுதி. அங்கே வந்து ஏற்கனவே ஒரு மிக பெருமையான மக்கள் வந்து உணவு தேவைக்காக வேண்டி சந்தைக்கு வரக்கூடிய இடம் அது. அந்த இடத்த தேர்ந்தெடுத்து அங்கே ஒரு வாடகைக்கு ஒரு இடம் எடுத்து அங்கே வந்து ஒரு கண்டெய்னர் ஷாப் ஒன்று உருவாக்கணும். இது வந்து எங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பை வந்து ஏற்படுத்துச்சுன்னு சொல்லலாம். கா சண்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா காய்கறி கீரைகள் மட்டுமே ஒரு இருபதாயிரம் இருபத்தையாயிரம் ரூபாய் மதிப்புக்கு வந்து போக ஆரம்பிச்சுது. அந்த கடையோட பலமும் வந்து நேரடியான விவசாயிகள்கிட்ட இருந்து பொருட்கள் வாங்குகிறோம் அப்படிங்கிறதுனால எங்களுக்கு வாடிக்கையாளர்களோட எண்ணிக்கையும் கூட ஆரம்பிச்சது. மக்களுக்கு வந்து நஞ்சில்லாத பொருளை நேரடியாக கொடுக்குறோம் அப்படிங்கிற ஒரு திருப்தி எங்களுக்கு, அவங்களுக்கும் ஒரு நேரடியாக விவசாயிகள்கிட்ட இருந்து வாங்குறோம், ஒரு விவசாயியை ஆதரிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்ததுனால ஒரு நல்ல பலமான வரவேற்போட இந்த செயல்பாடு இருந்தது.
சந்தை மாதிரி நம்ம போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு லோக்கலில் ஸ்டார்ட் பண்ணோம். அதுவே வந்து பிற்கா பின்னாடி வந்து ஒரு கடை மாதிரி நாங்கள் கண்டெய்னரில் வந்து கடை மாதிரி செஞ்சு அதில் நாங்கள் எங்களோட பொருட்களை வந்து விற்பனை செய்ய ஆரம்பித்தோம். அங்கே வந்து நிறைய பேருக்கு எங்களை தெரியப்படுத்திக்கிட்டோம், நாங்கள் இயற்கை விவசாயிகள் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு பதினஞ்சு பேர் சேர்ந்து தான் ஆரம்பித்தோம். அந்த பதினஞ்சு பேர் என்னென்னா வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு எல்லோரும் ஒன்று கூடி என்னென்ன அவங்கவுங்க தோட்டத்தில் உள்ள விற்பனை செஞ்ச பொருட்களை வந்து கொண்டு வந்தாங்க. நான் கீரை கொண்டு வந்திருக்கிறேன், பப்பாளி, அதுக்கப்புறம் அரிசி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னுடைய அந்த சிறுதானிய ஊட்டச்சத்து பொருட்கள் இருக்கு இல்லையா, ஸோ அது நாங்கள் கொண்டு போயிருக்கிறோம். ஸோ அங்கே போகும்போது அது ஒரு நல்ல தளமாக இருந்துச்சு எங்களுக்கு, மக்களுடைய டைரெக்டாக பேசுகிறதுக்கு, அவங்களுடைய தேவைகள் என்னன்னு சொல்லி பார்க்குறதுக்கு, இதுக்கெல்லாம் அது ஒரு நல்ல தளமாக இருந்துச்சு.
இவங்க இதில் வந்து காய்கறியை வந்து இவங்களே எடுத்து வெ வெளியில் சேல்ஸ் பண்ணுற மாதிரி அந்த அசோசியேஷன் பண்ணுறதுனால இப்போ அந்த அசோசியேஷனில் நானும் உறுப்பினராக இருக்கிறேன். ரெண்டாயிரத்துலேருந்து மூவாயிரரூவா சேல்ஸ் ஆகிற மாதிரி ஒரு பொசிஷனுக்கு போய்கிட்டு இருக்கோம். இப்போ இப்போ ஆரம்பித்த ஒரு மாதங்கிறதுனால அது இருக்குது. ஏ ரெண்டாவது இங்கேருந்து திருநெல்வேலிக்கு போகிற அந்த டிரான்ஸ்போர்ட் மட்டும் ஒரு தௌசண்ட் ருபீஸ் வர செலவாகிற மாதிரி இருக்குது. ஆனால் அப்படி ஆனாலும் கூட அது ப்ராஃபிட்டபுளாக வர்ற மாதிரி தான் இருக்குது என்னுடைய கணக்கில்.
இந்த கூட்டமைப்பு மூலம் நான் விற்கும்போது என்னோடய பொருட்களை ஈஸியாக நுகர்வோருக்கு எடுத்து போக முடிஞ்சது. நானும் பயனடைஞ்சேன், என்னோடய நுகர்வோர்களுக்கும் அதனால் நிறைய பயன் கிடைச்சிது.
அது எங்கிட்ட இருந்த விவசாயிகளோட மிகப்பெரிய பலம் என்ன அப்படிங்கிறது இந்த இடத்துல சொல்லணும். எல்லாருமே ஒரு குடும்பம் சார்ந்து வந்தோம். இப்போ எங்கிட்ட இருந்து வந்தவங்க முரளிதரன், அவர் வந்து அமெரிக்காவிலேருந்து வந்தவர். அவர் வந்து பா முக்கூடல் பக்கத்தில் ஒரு தோட்டம் வச்சுருந்தார். இதை மாதிரி கார்த்திகேயன் ஒருத்தர், அவர் மூணாறில் இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருந்தவங்க. இப்படி பல பலதரப்பட்ட மக்கள், ரைசா ஃபாத்திமான்னு ஒருத்தவங்க, அவங்க இந்த மாதிரியான ஒரு ஒரு புரிதல் உள்ள மக்கள் எல்லாருமே ஒரு படித்த மக்களாகவும் இருந்தாங்க. இவங்க எல்லாரும் நம்ம வந்து சேரும்போது ஒரு மிகப்பெரிய பலத்தை நாங்கள் உணர்ந்தோம். ஸோ இந்த கடையை வந்து அப்போதைய ஆட்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து கருணாகரன் அவங்கள வச்சு ஓப்பன் பண்ணோம். அது வந்து மீடியாவில் எல்லாத்துலேயும் ஒரு ஒரு பப்ளிசிட்டியும் ஏற்பட்டது ஏற்படுத்தினதுனால மக்கள்கிட்ட வந்து நாங்கள் மிக விரைவாக ஒரு ரெண்டாயிரத்தி பதினேழுல போய் சேரக்கூடிய ஒரு சூழல் உருவாச்சுது. இந்த சூழ்நிலையில் எங்களுக்கு நிறைய சேலஞ்சஸ், ஏன்னா கடையை தொடங்கியாச்சுது, நாங்கள் ஒரு பத்து பதினைந்து ஃபார்மல் தான் உற்பத்தியில் இருக்கிறோம். இதுக்கு பிறகு நம்ம வந்து நிறைய விவசாயிகளை வந்து போய் சந்திக்கணும். ஏன்னா கடைக்கு தேவையான பொருட்களை நம்ம வெளியில் வாங்குற ஒரு சூழல் உருவாயிட்டு, எப்படி நம்ம வந்து நேரடியாக சந்தைப்படுத்தணும் விவசாயிகளோட பொருட்களை அப்படின்னு நினச்சோமோ, இதில் வந்து திருப்பி நம்ம ஒரு ட்ரேடரை போய் பார்க்கக்கூடிய சூழல் உருவாயிருமோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்த உடனே நிறைய விவசாயிகளை போய் சந்திக்கிறோம். எங்களோட நாங்களே ஒரு ஆளாளுக்கு ஒரு டீமாக ஒரு மூணு நாலு பேர் சேர்ந்த ஒரு டீமை உருவாக்கிட்டு எல்லாரும் போய் ஒவ்வொரு தோட்டங்களை போய் அவரவருக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது வந்து திருநெல்வேலியில் உள்ள யாரெல்லாம் நல்ல விவசாயம் பண்ணுறாங்க அப்படிங்கிறவங்களெல்லாம் போய் பா சந்திக்கிறோம். ஸோ இப்படி ஒரு புரிதல் ஏற்படும் போது வந்து ஒரு முப்பது நாற்பது ஃபார்மரை போய் சந்தித்த உடனே எங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை ஏற்படுத்துது.
இது இது நாங்கள் கூட்டமைப்பாக பண்ணும்போது நாங்கள் வந்து இந்த கடையை ஒன்று நாங்கள் நடத்துகிறோம். இந்த கடையை நடத்தும் போது வந்து எங்களை எங்களுடைய பொருட்கள் எல்லாத்தையும் நாங்கள் வந்து விற்கிறது வந்து இது ஒரு நல்ல தளமாக வந்து நாங்கள் யூஸ் பண்ணுறோம். பட் இந்த இந்த ஒரு நல்ல தளத்தில் என்ன ஒரு பெரிய அட்வான்டேஜும் இருக்குது, டிஸ்அட்வான்டேஜும் இருக்குது. ஓகே, நீங்கள் அட்வான்டேஜ் சைடு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எல்லா பொருட்களும் சேர்ந்து போகும்போது என்னுடைய பொருளும் சேர்த்து சீக்கிரமாக விற்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஆனால் டிஸ்அட்வான்டேஜ் சைடுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிலருடைய பொருட்கள் வந்து நல்லா விற்கும், சிலருடைய பொருட்கள் கம்மியாக விற்கும். அப்போது ஒரு ஒரு குடும்பம்னு வரும்போது இந்த மாதிரியான சலங்கள் இருக்க தான் செய்யும். அப்போது நம்ம வந்து என்ன நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, எவ்ரி வா எவ்ரி வீக் ஒவ்வொரு வாரமோ இல்லை ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறை நாங்கள் உட்காந்து கூட்டாக உட்காந்து பேசுவோம். பேசி ஒரு சைடு தோய்வாகுதுன்னா அவங்களுக்கு நம்ம எப்படி ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஃபார் எக்ஸாம்பிள் எங்களை வந்து செந்தில்குமார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அவர் செந்தில் வந்து அவர் முருங்கை தோட்டம்லாம் வச்சுட்டு இருக்காரு. ஸோ அவரை வந்து நாங்கள் ஊக்குவிச்சு அவருக்கு வந்து முருங்கைக்கீரை சூப்பு, முருங்கைக்கீரையிலேருந்து டீ போடுறது, இதெல்லாம் வந்து நாங்கள் வந்து எங்களுடைய நாலேஜை வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணி நாங்கள் அவருக்கு உதவுறோம். இதுவே அவர் தனியாக பண்ணுறாரு அப்படின்னா அவரால் இவ்வளோ சீக்கிரமாக இதெல்லாம் கேதர் பண்ணி பண்ண முடியுமானா பண்ண முடியாது. அப்போ நாங்கள் வந்து எனக்கு எனக்கு தெரிஞ்ச நாலேஜு, பாலாஜிக்கு தெரிஞ்ச நாலேஜு, சுப்பிரமணியனுக்கு தெரிஞ்ச நாலேஜு, அனுஷியாவுக்கு தெரிஞ்ச நாலேஜு, ரைசாக்கு தெரிஞ்ச நாலேஜ், இவங்க எல்லாருமே ஒவ்வொரு விதத்தில் ஒரு பேக்கேஜிங்க்கோ இல்லை ஒரு பொருளை வந்து பதப்படுத்துறதுக்கோ இல்லை ஒருத்தர் வந்து அவரை கூட்டு போய் வேறு வேறு கடையில் போய் இதெல்லாம் இருக்குது இந்த மாதிரிலாம் எடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போகிறதுக்கோ அவருக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. அப்போது இந்த மாதிரி நம்ம கூட்டமைப்பாக இருக்கும்போது அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய வரப்பிரசாதம் என்னன்னா அவங்க தனியாக இருக்க மாட்டாங்க. அப்போது அவங்களுக்கு வந்து எந்த சோர்வும் இருக்காது. அடுத்து அடுத்ததாக வந்து ஓகே இப்படி நம்ம மேலே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. அப்போது ஒரு சமயத்தில் அவங்களுக்கு கம்மியான ரெவென்யூ வந்தாலும் பின்னாடி நம்ம வந்து எல்லாரும் சேர்ந்து எப்படி அவங்களுக்கு வந்து ரெவென்யூ கூட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்ம வந்து உட்காந்து கால்குலேட்லாம் பண்ணி அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது.
திருநெல்வேலி இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பு மூலமாக நிறைய ஃபார்ம்ஸ் வந்து விசிட் பண்ணோம். இன்னொன்று வந்து யார் வந்து அத்தன்டிக்காக இயற்கை விவசாய பொருட்களை வந்து சேல் பண்ணுறாங்க அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனை வந்து எங்களால் கேதர் பண்ண முடிஞ்சிச்சு. ஒரு கூட்டமைப்பாக நாங்கள் இதுதான் தேடுறோம், எங்களுக்கு இப்படி தான் இருக்கணும், ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஆர்கானிக்காக செய்யக்கூடிய மக்களை வந்து எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. ஏன்னா மதிப்பு கூட்டல் செய்யும் போது நாலு பொருள் நம்மள்ட்ட இருந்துச்சுன்னா ரெண்டு பொருள் நம்ம வெளியிலேருந்து தான் நம்ம எடுக்க வேண்டியிருக்கோம். ஸோ அந்த பொருள் வந்து அத்தன்டிக்கலி ஆர்கானிக்காக இருந்தால் தான் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய அந்த ஊட்டச்சத்தோடைய அளவு வந்து கிடைக்கிது. ஸோ இது வந்து ஆஸ் அ நாங்கள் டீமாக இருக்கிறதுனால எங்களால் அந்த லீட்ஸ் வந்து எடுக்க முடிஞ்சிச்சு. நெட்வொர்க்கிங் வந்து பாசிபிளாக இருந்துச்சு. ஓகே, இவங்க வச்சுருக்காங்க இவங்க வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் அது மூலமாக எடுக்க ஆரம்பித்தோம். ஸோ இது ஒரு பெரிய ஹைலைட்டான விஷயம் இந்த இயற்கை விவசாயிகள் குழுவில்.
பதினைந்து நண்பர்கள் இணைந்ததுனால அப்பப்போ ஒரு பயிற்சி வகுப்புகளுக்கு வந்து எல்லாரையும் கூப்பிட்டு, இப்போ ஈஷா மாதிரியான நிறுவனங்களே திருநெல்வேலியில் ஒரு மூணு நாலு பயிற்சி வகுப்புகள் இணைந்து நடத்தினோம். திருநெல்வேலி இயற்கை விவசாயிகள் சங்கத்தோடயே சேர்ந்து பண்ணினோம். இந்த பயிற்சி வகுப்புகள் எல்லாமே வர வர ஒவ்வொருத்தரும் அடுத்தடுத்த பரிணாம வளர்ச்சி அடைஞ்சாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தேடுதல் இருக்கும் இல்லையா? இந்த தேடுதல்கள் மூலம் வந்து மதிப்பு கூட்டிய பொருட்களும் நாங்கள் செய்ய ஆரம்பித்தோம் கொஞ்சம் கொஞ்சமாக. இந்த இது எல்லாமே எங்களோட இந்த கடையை சார்ந்த ஒரு பகுதியாகவே இருந்தது. நமக்கு பொருள் வருது, நம்ம விற்பனை செய்கிறோம் இப்படிங்கிறது மட்டும்தான் நம்மளோட எண்ணமாக இருந்தது அப்போ. ஸோ இது எல்லாருக்குமே ஒரு சின்ன ஒரு புரிதலை ஏற்படுத்தி இருந்தாலும் நிறைய பொருட்கள் வரும்போது வந்து அதை விற்கிறதுல ஒரு சிரமமும் ஏற்படுச்சுது. இந்த சூழ்நிலையில் வந்து எங்களோட மக்கள் தயாரித்த பொருட்களை வந்து வேல்யூ அடிஷன் பண்ணுறதுக்கு உண்டான நிறைய ட்ரைனிங் போக ஆரம்பித்தோம். மதிப்பு கூட்டுதல், இப்போ தஞ்சாவூரில் உள்ள உணவு பதப்படுத்துதல் நிலையம், அடுத்தது புதுக்கோட்டையில் உள்ள ஆராய்ச்சி மையங்கள், இப்படி எல்லா ஆராய்ச்சி, மதுரையில் உள்ள மபீஃப் சென்டர்ஸ், இங்கெல்லாம் போய் வந்து மதிப்பு கூட்டுதலான பொருட்களை வந்து எப்படி தயாரிக்கணும் அப்படிங்கிறத நம்ம படிக்க ஆரம்பித்தோம்.
மதிப்பு கூட்டல் வந்து நாங்கள் போகும்போது என்ன பொருள் யார் செய்ய போகிறோம், அது நமக்கு ஃபீசிபிலிட்டியாக ஃபீசிபிளாக இருக்குமா அப்படிங்கிற ஒரு ஸ்டடிக்கு வந்து எங்களுக்கு இந்த ட்ரைனிங்ஸ் எல்லாமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அதுவும் நாங்கள் போனது எல்லாமே வந்து ஸ்டாண்டர்டாக யூனிவர்சிட்டிஸ் தான். தமிழ்நாடு இயற்கை விவசாய கல்லூரியோடைய வேறு வேறு பிரான்ச்சஸ் வந்து தேனி மாவட்டத்தில் பெரியகுளம் ஹார்டிகல்ச்சர் இது, அப்புறம் இங்கே வந்து Killikulam agri business incubation forum, இந்த மாதிரியான ஸ்டாண்டர்டான இடத்துல போய் நாங்கள் இந்த எப்படியான விஷயங்களை கற்றுக்கும் போது அதில் இன்டெப்த்தாக வந்து நியூட்ரிஷனல் ஃபேக்ட்ஸ் என்ன, அதில் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் என்ன, இது எல்லாத்தையுமே வந்து எங்களால் தெரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. இது எங்களுக்கு எது ஃபீஸிபிளாக இருக்குங்கிறத வந்து நாங்கள் ஒன்றா சேரும் போது என்னென்னா அது ஒரு பெரிய ஹைலைட்டாக அந்த குழுவாக நாங்கள் சேரும் போது லேர்னிங் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒன்று இன்னொன்று வந்து டிசைட் பண்ணோம் எது எங்களுக்கு சூட் ஆகும், இந்த பொருள் வந்து நமக்கு மார்க்கெட்டில் இது இருக்குதா, அப்போ விவசாயிகிட்டேருந்து ஒரு பொருள் வருது அப்படின்னா அதை யார் வந்து மதிப்பு கூட்ட போகிறா, என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற டிசிஷன் மேக்கிங்க்கு வந்து இது ஒரு பெரிய அடிப்படையை இது அடித்தளமாக அமைஞ்சது.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து இன்னொரு இடத்துக்கு நாங்கள் கடையை மாற்றுறோம். அதுக்கு ஒரு புதிய முயற்சி, அதில் ஒரு புது பயணத்தை உண்டு பண்ணுறோம். இந்த சூழலில் தான் காய்கறி சார்ந்த விவசாயம், ஏன்னா மக்களுக்கு வந்து அன்றாடம் கொடுக்கக்கூடிய பொருட்களில் வந்து காய்கறி வந்து மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது அப்படிங்கிறத நாங்கள் பார்த்துக்கிட்டோம். இந்த காய்கறி உற்பத்தியில் வந்து நாங்கள் ஒரு பத்து விவசாயிகள் ஈடுபட்டு இருக்கிற போது இந்த காய்கறியை வந்து ஒரு மூணு மாதம் நாங்கள் கொடுக்குறோம், அதுக்கு பிறகு ஒரு பெரிய பிரேக் வந்துடுது. ஸோ அந்த சூழ்நிலையில் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து கர்நாடகாவில் வந்து குமாரசாமி ஐயான்னு ஒருத்தரை போய் சந்திக்க போகிறோம். அவர் வந்து ஒரு மிகப்பெரிய யூனிக் மாடல், அதாவது வருடந்தோறும் காய்கறி அப்படிங்கிற ஒரு மாடல் உருவாக்கி வச்சுருந்தாங்க. அவரை ஜஸ்ட் ஒரு நெட்டில் பார்த்து தான் நாங்கள் ஒரு தொடர்பு கொண்டு போனோம். அது பெங்களூர்லேருந்து ஒரு நூற்றி முப்பது கிலோமீட்டர் உங்களுக்கு வந்து சாத்தனஹள்ளின்னு ஒரு ஊர். சுபாஷ் பாலேகர்ட்ட அவரும் பாடம் பயின்றவர். அந்த மெத்தடில் வந்து அவர் வந்து ஒரு யூனிக் மாடல் ஒன்று உருவாக்கியிருந்தார். அதாவது வருடம்தோறும் காய்கறி எப்படி கொடுக்கறது மக்களுக்கு, வருடம்தோறும் காய்கறி கீரை. அவர்கிட்ட போனதுக்கப்புறம் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆழ்ந்த நம்பிக்கை, அதாவது தினந்தோறும் காய்கறி கொடுக்க முடியும். ஏன்னா ஒரு ஒரு இயற்கை விவசாய கடை அப்படிங்கிறது வந்து ஒரு காய்கறி சார்ந்த ஒரு பொருள் இருந்தால் தான் மக்களோட மிகப்பெரிய வரவேற்பு இருக்குங்கிறத நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம் அந்த கடை வச்ச அனுபவத்தில். ஸோ இப்போ வந்து வருடந்தோறும் காய்கறி கொடுக்கறது எப்படி அப்படிங்கிறத வந்து அவர்கிட்ட போய் பார்த்துட்டு வந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் போய் எல்லாரும் ஒரு ஐந்தாறு நண்பர்களோட சேர்ந்து போய் பார்த்துட்டு வந்தோம். பதினாறு பதினைந்து வகையான காய்கறிகள், ஒரு பத்து வகையான கீரை, இதுதான் ஐயாவோட குறி கோட்பாடு. இது ஒரு சிஸ்டமேட்டிக்காக நடக்கக்கூடியது. ஒரு வருடத்துக்கு வந்து ஒரு மூன்று முறை காய்கறி பயிர் பயிரிடலாம். அந்த மூன்று முறையிலையும் தினந்தோறும் காய்கறி கீரையை வந்து நீங்கள் விற்பனைக்கு கொண்டு வர முடியும் அப்படிங்கிறது தான் அவரோட தாட் ப்ராசஸ். ஸோ இந்த எண்ணத்தில் இருக்கும்போது வந்து நாங்கள் எங்களோட தோட்டத்தில் நாங்கள் சாத்தான்குளத்துல இருந்து செந்தில்குமார்னு ஒரு விவசாயி, அவர் மிக தீவிரமான இயற்கை விவசாயி. அவர் இந்த மாதிரி எல்லாருமே சேர்ந்து ஆளாளுக்கு ஒரு ஐம்பது சென்ட் எங்கள் தோட்டத்தில் போட்டு பார்க்கும்போது வந்து காய்கறியில் வந்து ஒரு தண்ணீரை அடைய முடியுங்கிற நம்பிக்கை கிடைச்சது.
நம்ம தோட்டத்தில் என்னென்ன பொருள் உருவா உற்பத்தி பண்ணுறோமோ அதில் வந்து வேல்யூ ஆர்டர் பொருள் சேர்த்து பண்ணலாம் அப்படின்னு ஒரு இரநூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் வந்து சேர்த்து பண்ணிகிட்ருக்கோம். அதில் என்கிட்டருந்து வந்து பார்த்திங்கன்னா முருங்கை சூப் பவுடர், முருங்கை இலை பவுடர், முருங்கை தேன் இந்த மாதிரிலாம் பண்ணுறோம் பார்த்துருங்க. இப்போ நான் மட்டும் தனியாக வந்து மார்க்கெட்டிங் பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த மூணு பொருளை வச்சு எங்கேயும் பண்ண முடியாது. அதனால் இயற்கை விவசாயிகள் எல்லாம் சேர்ந்து தாமிராங்கிற ஒரு காமன் பேரை வந்து சூஸ் பண்ணி அதில் வந்து நாங்கள் மார்க்கெட்டிங் பண்ணிகிட்ருக்கோம் பார்த்துருங்க. கிட்டத்தட்ட ஒரு நூற்றி நாற்பது நூற்றி நாற்பத்தஞ்சு ப்ராடக்ட் இருக்கிறதுனால எங்களால் வந்து ஒரு ஃபேமிலிக்கு தேவையான எல்லா பொருளையும் வந்து எங்களால் ஈஸியாக கொண்டு போய் சேர்க்க முடியும் பார்த்துடுங்க.
எல்லா விவசாயிகளோட பொருட்கள், அதாவது ஒரு நூற்றம்பது பொருட்களை வந்து நாங்கள் தாமிராங்க பிராண்டு கீழே நாங்கள் உருவாக்கி அதை வந்து சந்தைப்படுத்துறதுக்கு உண்டான முயற்சிகளை எடுத்திருந்தோம். அப்படி எடுத்துறதுக்கு அப்புறம் இப்போ எங்களுக்கு என்னென்னா திருநெல்வேலி மட்டும் அல்லாது சென்னை மற்றும் ஆன்லைன் மூலமாக தமிழ்நாடு முழுக்க சந்தைப்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து எங்களுக்கு விரிவடைஞ்சிருக்கு.
தாமிரா அப்படிங்கிற உழவர் உற்பத்தியாளர் குழு ஆரம்பிச்சதோட நோக்கமே வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இயற்கை விவசாயிகள் எல்லாத்தையும் ஒன்றிணைச்சு அவங்களோட பொருட்களை வந்து சந்தைப்படுத்துறது அப்படிங்கிறதுல தான் நாங்கள் ஆரம்பித்தது. இப்போ நாங்கள் வந்து ஒரு பத்து பேர் மட்டும், ஆரம்பத்தில் ஒரு பன்னெண்டு பேர் மட்டும் இருந்த ஒரு விஷயம் வந்து இன்றைக்கி வந்து ஒரு முந்நூற்றம்பது விவசாயிங்களை வந்து திருநெல்வேலி, அது தூத்துக்குடி, அப்புறம் லைக் தென்காசி மாவட்டத்தில் உள்ள எல்லா விவசாயிகளையும் ஒன்றிணைஞ்சு நாங்கள் ஒரு முந்நூற்றம்பது பேராக இன்றைக்கி நம்பர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகியிருக்கோம். ஸோ இது மூலமாக எங் இன்னொன்று விவசாயிகளோட பிரச்சனை என்ன, ஒரு காய் வருது அப்படின்னா அதில் போரான் பற்றா, இப்போ தக்காளி இருக்குன்னா போரான் பற்றாக்குறை வரும்போது அதை எப்படி நிவர்த்தி பண்ணலாம், சிம்பிளான இதுதான். அது வந்து நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிற டெக்னாலஜியை வந்து அப்படிங்கிற இது வந்து நாங்கள் அஸ் இதை அந்த சின்ன கா விஷயத்தை வந்து அவங்களுக்கு எப்படி நான் அதை ஓவர் கம் பண்ணலாம்னு சொல்லி கொடுக்கும்போது அவங்க பிரச்சனை சால்வ் ஆகுது. அப்போ குவாலிட்டி வந்து அவங்களுக்கும் இம்ப்ரூவ் ஆகுது. இன்னொன்று ப்ரைஸிங் ப்ரைஸிங் பார்த்தீங்கன்னா நாங்கள் சந்தை விலையிலேருந்து ஃபார்மர்ஸ்க்கு வந்து அதிகமாக ஒரு ப்ரைஸ் வச்சு தான் நாங்கள் இங்கே இது பண்ணுறோம். ஸோ அப்படின்னு சொல்லும் போது அந்த ஃபார்மருக்கு அதுவே வந்து ஒரு மோட்டிவேஷன் ஆகுது. ஏன் நான் இந்த பயிரை பண்ணணும், ஏன் தக்காளியை நான் இவ்வளோ ஃபோக்கஸ் பண்ணி செய்யணும் அப்படிங்கிறது. மெம்பர்ஸே வந்து ரெண்டு மூணு பேர் வந்து தக்காளி ராமன் சார் கிட்ட ஒரு ட்ரைனிங் எடுத்துகிட்டு தக்காளி ஒரு மெயின் கீ ப்ராடக்டாக வச்சுட்டும் செஞ்சாங்க. ஸோ அதில் வந்து லேர்ன் பண்ண அந்த லேர்னிங் கீ லேர்னிங்ஸை வச்சு இப்போ எங்கள்கிட்ட வரக்கூடிய தக்காளி ஃபார்மர்ஸ்க்கு வந்து அந்த கைடன்ஸ் வந்து ஆஃபர் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி செய்யும் போது எங்களுக்கு வந்து அந்த நாங்கள் எதிர்பார்த்த குவாலிட்டி ப்ராடக்ட்ஸ் வந்து எங்களுக்கு லோக்கல்லே கிடைக்கிது. வெளி மாவட்டத்துலேருந்து சோர்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற இது வந்து கம்மியாகுது. ஸோ இது பிரதானமான காய்கறிகளும் இந்த மாதிரி இப்போ வர ஆரம்பிச்சிருக்கு. தானியங்கள் ஆல்ரெடி வந்துட்டு இருக்குது, சிறுதானியங்களும் அரிசி பருப்பு இதெல்லாம் வந்துட்டு இருக்குது. இதை தாண்டி வந்து இப்போ வந்து காய்கறியும் ஃபோக்கஸ் பண்ணுறோம். இது அதுவும் வந்து நல்ல ஒரு டிமாண்டில் இருக்குது.
விற்பனையும் அதிகமாகுது. எங்களுக்கு தேவையான அரிசிகள் வந்து என்னால் மட்டும் பூர்த்தி பண்ண முடியல, என்னோட ஒன்று ரெண்டு விவசாயிகளாலையும் பூர்த்தி பண்ண முடியல. அப்போ நாங்கள் இந்த உற்பத்தியை அதிகப்படுத்த வேண்டிய ஒரு கண்டிஷனுக்கு போகிறோம். அப்போ தான் எங்களை பற்றி கேள்விப்பட்டு நிறைய விவசாயிகள் எங்கள் கூட்டமைப்புக்கு வரணும்னு விருப்பப்படுறாங்க. அந்த மாதிரி விவசாயிகளை எங்கள் கூட்டத்தில் சேர்த்துக்கிட்டு எங்கள் கூட்டமைப்பில் இணைச்சு கொண்டு நாங்கள் வந்து எங்களோட கன்சியூமருக்கு தேவையான பொருட்களை மீட் அவுட் பண்ணுறோம், கொடுக்குறதுக்கு முயற்சி பண்ணுறோம். ஒரு விவசாயியால் ஒரு நாலு வெரைட்டியை உற்பத்தி பண்ண முடியாது. அப்போ ஒரு நாலு விவசாயிகள் கூட்டமைப்பாக சேர்ந்து பண்ணால் மட்டும்தான் நுகர்வோரையும் இந்த இடத்துல நம்ம சாட்டிஸ்ஃபை பண்ண முடியும். அந்த வகையில் பார்த்தோம்னா ஒரு கூட்டமைப்பு மூலமாக இயற்கை விவசாயிகள் இயங்குறது வந்து நுகர்வோருக்கும் ஒரு தன்னிறைவை கொடுக்கும், இயற்கை விவசாயிகளுக்கும் ஒரு தன்னிறைவை கொடுக்கும், ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும், வருமானத்தை கொடுக்குன்றது என்னோட ஒரு ஆணித்தரமான கருத்தை இங்கே பதிவு பண்ண விரும்புகிறேன்.
தாமிரா அப்படிங்கிற ஒரு ஒரு பேனர், ஒரு அதாவது வணிக முத்திரையில் வந்து எங்களோட விவசாயிகளோட பொருட்களை கொண்டு போகும்போது வந்து சந்தையோட பெருக்கத்தை வந்து நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா ஒரு தனி விவசாயியாக அவரோட பொருளை கொண்டு போய் விற்கிறதுக்கும், நாங்கள் ஒரு வணிக முத்திரையோட இது வந்து ஒரு விவசாயி இயற்கை விவசாயியோட வர்ற பொருள், அதை வந்து நாங்கள் நேரடியாக விவசாயியாக விற்பனை பண்ணுறோம். அதுதான் இதில் எங்களோட வெற்றி. இப்போ எங்களோட உறுப்பினர்கள் வந்து இந்த மதிப்பு கூட்டிய பொருட்களில் வந்து மிகச்சிறந்த முறையில் செயலாற்றிட்டு இருக்காங்க. திருமதி அனுஷியா அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா மரச்சக்கு அண்ட் சிறுதானியங்களில் உள்ள ப தின்பண்டங்கள் அதில் வந்து மிகச்சிறந்த சிறந்த முறையில் வந்து செயல்பட்டு இருக்கிறாங்க. ஒரு மக்களுக்கு வந்து ஒரு நஞ்சில்லாத உணவை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரே எண்ணத்தில் வந்து எங்களோட வந்து இணைந்தவங்க. இது மாதிரி ரைசா ஃபாத்திமான்னு ஒருத்தங்க, அவங்களும் ஒரு இன்ஜினியரிங் கிராஜுவேட்டு. அவங்க வந்து சிறுதானியத்தில் வந்து மேம்படுத்தப்பட்ட முறையில், அதாவது வேல்யூ அடிஷன்லேயே வந்து எக்ஸ்பர்ட் லெவலில் நிறைய யூனிவர்சிட்டியோட ஃபார்முலாவை பின்பற்றி இந்த சத்து மாவு அதை மாதிரி நிறைய பொருட்கள் வந்து அவங்க தயாரிக்கிறாங்க. முரளிதரன் அப்படிங்கிறவர், இவர் வந்து ஐடியில் பணியாற்றிட்டு யூஎஸ்லலாம் ஒரு பத்து வருஷம் இருந்துட்டு வந்தவர். இவரோட யூனிக்னஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அன்றாடம் தேவைப்படக்கூடிய பொருட்கள், சோப்புலேருந்து பல்பொடியிலேருந்து ஒரு வீட்டுக்கு தேவையான பொருட்கள், அதாவது தரை மெழுகிறதுக்கு உண்டானது, திருப்பி வந்து வாஷிங் லிக்யூடு, இந்த மாதிரியான பொருட்கள் தயாரிப்பில் வந்து இவரோட பொருட்கள் வந்து மிகச்சிறந்த ஒரு எக்ஸ்பர்ட். இப்போ மாய்ச்சரைசர், கொசுக்கு வராமல் இருக்கிறதுக்கு உண்டான க்ரீமு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அவர் மிகச்சிறந்த முறையில் தயாரிக்கிறாரு. எங்கிட்ட உள்ளவங்களில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மருத்துவர்கள் வந்து எங்கிட்ட எங்களோட கஸ்டமர். ஸோ அவங்க வந்து ஒரு அஃபோர்டபிலிட்டி இருக்குது இன்றைக்கி ஒரு இயற்கை விவசாயம் சார்ந்த பொருளை வாங்கி சாப்பிட்றதுக்கு. இப்போ நாங்கள் வந்து அதிகபட்ச விலையை வந்து நாங்கள் வந்து வைக்கக்கூடாது, ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸ் வந்து எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறதையும் நாங்கள் உறுதியோடு இருக்கிறோம். இயற்கை விவசாயம் சார்ந்த ஒரு பயிற்சி, தென் அவங்களுக்கு வந்து ஒரு வேல்யூ அடிஷன், அவங்களோட பொருட்களுக்கு உண்டான சந்தைப்படுத்துதல், இந்த மூன்றையும் நம்ம கொடுக்கும்போது வந்து அந்த மக்களும் ஒரு புதுமையை புதுசாக ஒரு இயற்கை விவசாயத்துக்கு வரணும்னு நினைக்கிறவங்களும் நம்மகிட்ட வந்து ட்ராவல் ஆகுறாங்க.